தமிழர்களின் வீரத்தை மென்மேலும் இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய என் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களின் வீரத்தினை நெஞ்சிலே ஏந்தி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை Naam Tamilar கட்சி உறவுகளுக்கும், சுற்றி நின்று எங்களுடைய பேச்சுக்களை கேட்கக்கூடிய பொதுமக்களுக்கும் சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலே ஏறி வாரோம் ஆரிய திராவிட கட்சிகள் ஒதுங்கி நில்லு, கீழே இறங்க சொன்னால் இனி உடையும் பல்லு. எப்போதும் இந்த மரக்காணத்தை கலவர பூமி என்று அடையாளப்படுத்துவார்கள். ஏன் இந்த மரக்காணத்தை கலவர பூமி என்று அடையாளப்படுத்தினார்கள் என்று சுத்தி நின்று பார்க்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் தெரியும். இனி இந்த மரக்காணத்தை யார் ஒருவரும் கலவர பூமி என்று அழைக்க முடியாது. இது சீமானின் பூமி, Naam Tamilar கட்சியின் பூமி என்றுதான் இந்த தேர்தலுக்கு பிறகு அடையாளப்படுத்துவோம். இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள் மேடை போட்டு இன்று முழக்கமிடுகிறோம். இதேபோல் இந்த பிள்ளைகள் தேர்தல் தேதி அறிவித்த உடனே இதே மரக்காணத்தில் சற்று பக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நடத்தினோம். எங்கள் கருத்தியலை விதைத்தோம். அடிப்படை அரசியல் உரிமை, பேச்சுரிமை, அந்த உரிமையை நாங்கள் மேடையில் முழக்கமிட்டோம். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே திமுக ஆதரவாளர்கள் அந்த மேடைக்கு முன்பு வந்து, மரக்காணத்து ஆளே யாரும் இல்ல, எல்லாம் வெளியூர் ஆளா இருக்கீங்க, இங்க வந்து சவுண்ட் விடுறீங்களா? மரக்காணத்துல ஆள் இல்லைன்னு சொன்னல, இப்ப பாத்தியா ஆள? மரக்காணத்துல ஆள் இல்லைன்னு சொன்ன, இப்ப பாத்தியா யாரு வெளியூரு, யார் வெளியூர்? இங்க எல்லாம் உள்ளூர்காரன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப பேசக்கூடாது, மாற்று கட்சியை சார்ந்தவர்களை விமர்சிக்க கூடாது என்று நினைக்கிறார்கள். அன்று மேடையில் நாங்கள் பேசும்போது மிரட்டி பார்த்தவர்கள், எங்கள் அண்ணன் சீமான் வந்து போகட்டும், அதன் பிறகு நீங்கள் மிரண்டு போறீங்களா இல்லையான்னு பாருங்க. எங்களை மிரட்டியவர்களை நாங்கள் மிரட்டுறோமா இல்லையான்னு சற்று கொஞ்சம் பொறுத்துருங்க, காத்திருங்க, வரட்டும் எங்க அண்ணன், அதன் பிறகு இருக்கு.
நான் கேட்கிறேன், ஏன் திராவிட கட்சியான திமுகவுக்கு ஓட்டு போடணும்? ஏன் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும்? ஏன் பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடணும்? ஏன் ஓட்டு போடணும்? யாராச்சும் ஒரு திமுக காரங்க வாங்க முன்னாடி நின்னு பேசுங்க. அதிமுக காரங்க யாராச்சும் ஒருத்தர் வாங்க முன்னாடி நின்னு பேசுங்க. பாஜக காரங்க யாராச்சும் வாங்க வந்து பேசுங்க, முன்னாடி வாங்க. ஏன் ஓட்டு போடணும்? பத்து வருஷம் பாஜக கிட்ட ஆட்சியை கொடுத்தோம், பத்து வருஷம் கொடுத்தோம். நாடு வல்லரசு ஆயிடுச்சா? வளர்ந்துடுச்சா? நாம நிம்மதியா வாழுறோமா? நம்முடைய அடிப்படை உரிமைகளை கேட்டு இன்று வரை போராடுறோமா இல்லையா? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நான் பாஜகவுக்கு ஓட்டு போடணும்? திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடணும்? மூணு வருஷம் ஆட்சியில யார் இருக்கா? இப்போ திமுக தானே ஆட்சியில இருக்கு. மூணு வருஷத்துல திமுக மக்களுக்கு செய்த நன்மை என்ன? என்ன நன்மை செய்தது? நீட்டு தேர்வை ரத்து செய்வேன் என தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தார்களா இல்லையா? அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நீட்டு தேர்வை ரத்து செய்யற ரகசியம். இப்ப அந்த ரகசியம் என்ன? எங்கே உதயநிதி? சாராய கடையை மூடுவோம். எடப்பாடி ஆட்சி காலத்தில் போராட்டம் செய்தார்கள், கருப்பு சட்டையெல்லாம் அணிந்து கொண்டு. மூடுவோம் மூடுவோம், மதுக்கடைகளை மூடுவோம். ஸ்டாலின் போராடினாரு, கனிமொழி அம்மா போராடினாங்க, உதயநிதி போராடினாங்க. சாராய கடையை மூடியாச்சா? அப்புறம் என்னத்துக்கு நாம திமுகவுக்கு ஓட்டு போடணும்? ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுப்பன்னு இந்த திமுக சொல்லிச்சு. இங்க சுத்தி இருக்கக்கூடிய மகளிர் பல பேர் இருக்கீங்க. எல்லாரும் வங்கி கணக்குக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சா? பணம் வந்துடுச்சா? அது என்னடா தேர்தல் நேரத்துல மட்டும் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் பணம், வெற்றி பெற்ற பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பணமா? இது ஏமாட்சி இல்லையா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது திருட்டுத்தனம் இல்லையா? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நாம திமுகவுக்கு ஓட்டு போடணும்? எங்களை பாருங்க, எளிய பிள்ளைகள் நாங்கள். கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக தனித்து போட்டியிடுறோம். யாரோடு கூட்டணி வைக்கல. சோத்துலதான் கூட்டு பொரியல் அவிழு, தேர்தலில் தனித்து தான் நிற்போம் என சண்டை செய்கிறோம். யார் கூடயாவது கூட்டணி வைக்கிறோமா? தனித்து நிக்கிறோம், தன்மானத்தோட நிக்கிறோம். எங்களை போல் தன்மானத்தோடு நிற்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி காட்டுங்க, காட்டுங்க நீங்க. இந்த விழுப்புரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, அதிமுக, அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி, இந்த மூணு கட்சியும் கூட்டு வைத்து வருகிறார்கள். ஒரே ஒரு கட்சி நாங்க மட்டும்தான் தனித்து நிற்கிறோம். இதுதான் எங்களுடைய வலிமை.
நீங்க யோசிச்சு பாருங்க, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா? தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி செத்து போச்சு. இன்று வரை கர்நாடகாவில் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என காங்கிரஸ் கட்சி பேசுது. ஆனா அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் பத்து சீட்டு, ஆனா அண்ணன் திருமாவளவனுக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு தான், அதுவும் தனி தொகுதி. பொது தொகுதி கேட்டார் எங்கள் அண்ணன் திருமாவளவன். பொது தொகுதி கொடுக்கப்பட்டதா? கொடுக்கப்படல. நான் வெளிப்படையாவே பேசுறேன். திமுக சாதியவாத கட்சி. சுத்தி நிற்கக்கூடிய எங்க அண்ணங்கெல்லாம் கோபப்படுறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை தாக்கி பேசுறீங்க. நான் தாக்கி பேசலன்னு, திமுக அண்ணனை இழிவுபடுத்துதுன்னு. விடுதலை சிறுத்தை கட்சியை பொதுவான மக்கள் மத்தியில் திமுக கொண்டு போல. திமுக சாதி கட்சின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இங்க சுத்தி பல பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. சுவர் விளம்பரம் எல்லாம் கிராமப்புற பகுதிகள் எல்லாம் பண்ணிருப்பாங்க, நீங்க பார்த்திருக்கலாம். இப்ப பறையர் சமுதாயம் ஆதி தமிழர் குடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் அண்ணன் திருமாவின் ஆசி பெற்ற வேட்பாளர் ரவிக்குமார்னு இருக்கும். பானை பார்த்தீங்கன்னா சிவப்பு நீளத்தில் இருக்கும். அண்ணன் திருமாவளவனின் ஆதரவு பெற்ற வேட்பாளர்னு அண்ணன் திருமாவின் பெயர் இருக்கும். இதுவே பறையர் சமுதாய மக்கள் இல்லாத பகுதியில போய் பாருங்களேன், அந்த இடத்துல பானை எப்படி தெரியுமா இருக்கும்? பானை கருப்பும் சிவப்புமா இருக்கும். அந்த செவுத்துல கூட அண்ணன் திருமாவளவனின் பெயரை பயன்படுத்தல. அந்த பகுதியில் சுவர் விளம்பரம் செய்தது யார்? நாம் தமிழர் கட்சிக்காரன் செய்தானா? இல்ல அதிமுக காரன் செய்தானா? இல்ல பாமக காரங்க செய்தாங்களா? இல்ல பாஜக காரங்க செய்தாங்களா? செய்தது திமுக காரன். என்னடா ஒரு சுவத்துல கூட அண்ணன் பெயரை எழுத மறுக்கிற? அப்ப இதற்கு பெயர் சமூக நீதியா? விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய யாரும் கேட்கல, சீமான் தம்பி நான் கேட்கிறேன். எங்கள் அண்ணன் சீமான் அதை தான் சொல்றாரு. இத்தனை கொடி பறக்குதப்பா, திமுக மதிமுக இன்னும் பல கட்சி கொடி பறக்குதப்பா, இந்த கொடிகளுக்கு மத்தியில் அண்ணன் திருமாவளவன் கொடியை கூட பறக்க விட முடியலையப்பா, அப்புறம் என்னப்பா புடுங்கின சமூக நீதி என்ற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. யார்கிட்ட பதில் இருக்கு? இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள், எங்கள் அண்ணன் வேட்பாளர் இயக்குனர் களஞ்சியம், எங்களுடைய சின்னம் ஒளி வாங்கி சின்னம், நாங்க சுவர் விளம்பரம் பண்றோம். கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டுறான். அவனுக்கு நான் என்ன சொல்றேன்னா, எங்க செவத்துல கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டல, நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது உனக்கு நாங்கள் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டுறோமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து நீ பாரு. இதே மரக்காணத்துல கூட்டம் நடத்த எவ்வளவு தடை, எவ்வளவு தடை போடுவீங்க?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவில் திருவிழா நடந்தது, பதாகை வைத்திருந்தாங்க. திருவிழா முடிஞ்சு ரெண்டு நாள் ஆகுது. பதாகை அகற்ற சொன்ன அகற்ற வேண்டிய தானே. அங்க வந்த பாஜக காரரு அகற்றலாம் முடியாது. யார் நீ முதல்ல? யார் நீ? இன்று பதாகையை அகற்ற முடியாதுன்னு சொல்றல, தமிழ் மண்ணில் இருந்து இந்த பாஜகவை நாங்கள் அகற்றுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பாரு நீ. பல எதிர்ப்புகள். காலையில அண்ணன் சீமான் அவர்கள் திண்டிவனம் வந்திருந்தாரு. நேற்று இரவு கொடிக்கம்பத்தை நடுறோம். கொடிக்கம்பத்தை இரவு நேரத்தில் வந்த காவல்துறை அதிகாரிகள் கொடிக்கம்பத்தை புடுங்குன்றாங்க. ஏன் புடுங்கன்னு கேட்டா, சீமான் காலையில பதினோரு மணிக்கு தானே வராரு, நீ என்ன பண்ற, ஒரு ஒன்பது மணிக்கு நட்டுக்கோ, இல்ல பத்து மணிக்கு நட்டுக்கோ, இரவு நடாத. சட்டம் பேசுறல, இந்த சட்டம் என்கிட்ட மட்டும்தான் பேசுவியா? திமுக காரங்கிட்ட பேச மாட்டியா? உதயநிதி வராருன்னு ஒரு நாள் கொடி நட்ட, அடுத்து மஸ்தான் வராருன்னு ஒரு நாள் நட்ட, அடுத்து ரவிக்குமார் வராருன்னு இன்னொரு நாள் நடுற, மூணு நாளா கொடி அங்கேயே இருக்கு. அப்ப காவல்துறை அதிகாரிகள் ஏன் புடுங்கல? நான் கொடியை கேட்டேன், ஏன் புடுங்கல? அப்ப Naam Tamilar கட்சி எங்க கொடினா நீ புடுங்குவியா? நீ யாருக்கிட்ட பேசுற என்பதை பொறுத்து கேட்கணும். நீ விழுப்புரத்துல எங்க அண்ணன் பேசுறாரு, காவல்துறை அதிகாரிகள் வெயில்ல நிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை? இப்படி வெயில நின்று கஷ்டப்படுறாங்க. Naam Tamilar கட்சி தம்பிகள் அவங்களுக்கு தண்ணி கொடுங்க, மோர் கொடுங்க, ஜூஸ் வாங்கி பழச்சாறு வாங்கி கொடுங்க, அவர்கள் நம்மவர்கள் என்று எங்கள் அண்ணன் பேசுகிறார். ஆனா நீ என்ன பண்ற? அந்த புலிக்கொடியை புடுங்குற. இது உனக்கான வேலையா இது? அப்ப காவல்துறை அதிகாரிகள் ஏவல் துறையா ஆட்சியாளர்களுக்கு செயல்படுறதா? சட்டம்னா அனைவருக்கும் பொதுவா இருக்கணும். சீமான் கட்சிக்கு மட்டும் பொதுவா இருக்கக்கூடாது, தனியா இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு அது. ஆனா இங்க இதான் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அவ்வளவு எதிர்ப்பையும் மீறி Naam Tamilar கட்சி இங்க அரசியல் செஞ்சிட்டு இருக்கு. மாற்று அரசியல் பேசுகிறோம். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சி. நாங்கள் ஒரு முழக்கமிடுகிறோம், இது தமிழர் நாடு, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்ற முழக்கமிடுகிறோம். வாழும் உரிமை என்பது அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை என்பது தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் மாண்பு. இனி எங்கள் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், இது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்று பேசுகிறோம். Fundamental political rights. எங்க அண்ணன் சீமானனை கத்துக் கொடுத்த அரசியலை தான் நான் இந்த மேடையில பேசுறேன். துணிச்சலா நிக்கிறேன்ல பதினாலு வருஷமா. ஏதாச்சும் ஒரு கட்சி காட்டுங்க. மாற்றம்னு வந்தாரு கமலஹாசன், எங்க இருக்காரு இப்ப?
எங்க இருக்காரு? மாற்றம்னு இப்ப ஏமாற்றமா மாறி போனாரா இல்லையா? டிவியை உடைக்கிறாருங்க. பாவம் அந்த டிவி. அந்த டிவி இருந்தா நாலு பேர் படமாச்சு பார்த்திருப்பான். அந்த டிவியை உடைச்சு திமுக ஓட்டு போட போறீங்களா, அதிமுக போட்டு ஓட்டு போட போறீங்களா, குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டணும்னு பேசினாரு. அந்த கமலஹாசன் இன்று திமுகவை ஆதரிக்கிறாரு. அவருடைய மாற்றம் என்ன தெரியுங்களா? மக்கள் நீதி மையத்திலிருந்து திமுகவுக்கு மாறுவது. அந்த கமலஹாசனுக்கு டார்ச் லைட் சின்னம் கொடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், ஒரு தொகுதியில கூட போட்டியிடப்பா, ஒரு தொகுதியில கூட போட்டி போடாத கமலஹாசனுக்கு டார்ச் லைட்டா? சரி, அந்த டார்ச் லைட்டை என்னப்பா பண்ணுவாரு? திமுக காரங்க ஓட்டு கேட்கும் போது அப்படியே நடு ரோட்ல லைட்டை பிடிச்சி நிப்பாரு. இது தேவையா இது? அப்ப பாருங்க, ஒரு ஒரு தொகுதியில கூட போட்டி போடாத கமலஹாசனுக்கு டார்ச் லைட் சின்னம். நாற்பது தொகுதியில தனித்து போட்டியிடக்கூடிய சீமான் கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்ன பறிப்பு. இதெல்லாம் அநியாயம் இல்லையா? இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? இதெல்லாம் ஏமாற்றுத்தனம் இல்லையா? இதை யார் கேட்பது? நீங்க அன்னைக்கு ஓட்டு போடுறீங்களா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, அப்ப நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க. நாற்பது தொகுதியில தனித்து போட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் Naam Tamilar Katchi நிரூபித்திருக்கு. அதே போல தற்போது நாற்பது தொகுதியில போட்டியிடுது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில முன்பு தனித்து தான் போட்டியிட்டோம், தற்போதும் தனித்து தான் போட்டியிடுறோம். ஆனால் எங்கள் சின்னத்தை பறித்தார்கள். சுத்தி இருக்கக்கூடிய திமுக காரங்க, அதிமுக காரங்க, இந்த பாஜக காரங்க கிட்ட சொல்ற, எங்கள் சின்னத்தை பறிக்கலாம், எங்கள் நல்ல எண்ணத்தை உங்களால் பறிக்கவே முடியாது, பறிக்க முடியாது. நாங்க வரோம், எளிய பிள்ளைகள், வலி தாங்கி நிக்கிறோம் இந்த அரசியல் களத்துல. வலி தாங்கி நிக்கிறதாலதான் எங்களுக்கு ஒளி வாங்கி சின்னமே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாஜகவும் இந்த திமுகவும் எங்களை பழி வாங்கிட்டாங்க. பழி வாங்கியதால் கிடைக்கப்பட்ட சின்னம் ஒளி வாங்கி. கேம்பெயினை தான் துறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? கேம்பெயினை தான் துறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? விஜய் ரசிகர்கள் பல பேர் இருக்கலாம். உங்கள் விஜய் சொல்லியிருக்காருங்க, மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பாட்டு தானப்பா. டே, அவரு சிகப்பு கருப்பு கலர் சைக்கிள்ல வரும்போதே நீ இந்த ஆட்டம் ஆடுன, இன்னைக்கு அவர் வெளிப்படையாவே மைக்க ஆதரிப்பது போல தனது ட்விட்டர் பக்கத்துல எங்க மைக்க பயன்படுத்தி இருக்காரு. அப்படின்னா என்ன? திமுக காரங்க வயிறு எரியலாம், பாஜக காரங்க வயிறு எரியலாம், ஆனா எங்க வயிறெல்லாம் குளிருது. ஏன்னு கேளுங்களா, இந்த முறை Naam Tamilar Katchi தமிழ்நாட்டுல ஒரு மாபெரும் தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்துவோம். வெல்றோமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பாருங்க.
ஓட்டுக்கு காசு கொடுத்து ஏமாத்துவான், அவன் திருடன். நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம். ஓட்டுக்கு பணம் கொடுக்க வருபவன் உங்களை ஏமாத்த வருகிறான். பணம் கொடுக்காமல் வரக்கூடிய நாங்கள் உங்களுக்கு உழைக்க வருகிறோம். திருடனுக்கு ஓட்டா, எங்களுக்கு உங்கள் ஓட்டா? பனை தொழிலாளிகள் இதே மரக்காணத்துல பதநீரை எடுக்கலான்னு மேல போனா கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டாங்கன்னு எஃப்ஐஆர் போடுறீங்க நீங்க. ஆனா இதே மரக்காணத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சி இருபது பேரை சாவடிச்சான், அவன் மேல என்ன வழக்கு? கள்ளச்சாராயத்தை அனுமதிச்சது யாரு? நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சிக்கு வரும், சாராய கடையை இழுத்து மூடுவோம், கள்ளு கடையை திறப்போம். நீங்க பாருங்க, மக்கள் கிட்ட சொல்றது என்னன்னா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்த வரான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்க. உங்களுக்காக உழைக்கணும்னு அர்ப்பணிப்போட எங்க அண்ணன் களஞ்சியம் இயக்குனர், படித்தவர், பண்பாளவர், எங்கள் அண்ணன் சீமானோட களத்தில் நின்று பல போராட்டத்தில் பங்கெடுத்தவர், உழைக்கக்கூடியவர், மிகவும் தகுதியான வேட்பாளர். அவரின் கரத்தை வலிமைப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. அவருக்கு ஓட்டு போட்டாதான். இப்ப ரவிக்குமார் பாராளுமன்றத்தில் போயிட்டு மேசையை தட்டுறாருல, இவர் மேசையை தட்ட மாட்டாரு, உங்களின் பிரச்சனைகளுக்கு உரிமை குரல் கொடுப்பாரு. எப்படியாப்பட்ட தலைவரை, எப்படியாப்பட்ட வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. யாரை தேர்ந்தெடுக்க போறீங்க? அயோக்கியர்களா இல்ல மக்களுக்காக உழைக்கக்கூடிய அண்ணன் களஞ்சியத்தையா? ஒளி வாங்கி சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. எங்களிடம் அதிகாரத்தை கொடுங்க. எளிய பிள்ளைகள் உங்களை அதிகமா காதலிக்கிறோம், எங்களை கைவிட்டுறாதீங்க. காலம் நமக்கு கையில் அளிக்கப்பட்டிருக்க கடைசி வாய்ப்பு அண்ணன் சீமான் அவர்கள். அவரை வெல்ல வைக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும். Naam Tamilar Katchi அரசு அதனை சொல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.
நன்றி நன்றி சகோதரா. அடுத்ததாக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் மருத்துவர் மணிமாறன் அவர்கள்.